பழசெல்லாம் மறந்துரும் சொன்னியே, அதெல்லாம் எனக்கு ஞாபகத்துல இல்ல உப்புலி. ஏன்னா அதை விட பெரிய பிரச்சனை இப்ப வந்திருக்கு.
எனக்கு தெரியாம உனக்கு புது பிரச்சனையா? என்னன்னு சொல்லு ரங்கம்.
அது
என்கிட்ட கூட சொல்ல முடியாத பிரச்சனையா?
அப்படி இல்ல உப்புலி.
தோபார், எந்த பிரச்சனைக்கும் சாப்பிடாம இருந்தா தீர்வு கிடையாது. எழுந்து போய் சாப்பிடு. நான் ஒன்றும் உன்னை கம்பல் பண்ணலாமா?
ஐயோ உப்புலி உட்காரு.
பரவாயில்ல, நீ என்கிட்ட சொல்ல வேண்டாம். நேரத்துக்கு சாப்பிட்டா போதும்.
உப்புலி உட்காருங்கிறேன்ல, உட்காரு. மறைச்சிருக்கேனா ஏதாவது? உங்ககிட்ட நான் ஏதாவது மறைச்சிருக்கேனா? சொல்லி உன் மனசை கஷ்டப்படுத்த வேண்டாம் தான்ப்பா.
என்கிட்ட சொல்றதுனால உன் மனசுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும் இல்லையா?
ம் அது கோதை இருக்கா இல்லையா,
ஆமா இருக்கா.
அவ
அவளுக்கு என்ன சொல்லு ரங்கம்?
கண்ண இருக்கா இல்லையா,
ஆமா.
அவன அவன ஆசைப்படுறா.
அப்படியா?
என்ன உப்புலி, உன்னாலேயே இதை நம்ப முடியல இல்லையா?
இதுல நம்ப முடியாம போறதுக்கு என்ன இருக்கு? கண்ணன் ரொம்ப நல்ல பையன், நீயே சர்டிஃபிகேட் கொடுத்துருக்க. கோதையும் ரொம்ப நல்ல பொண்ணு. நல்லவாளுக்கு நல்லது தானே அமையும். இவ விஷயத்துலயும் அதுதான் நடந்திருக்கு.
அது கரெக்டு. ஆனா
என்ன ஏன் இழுக்கிற? உனக்கு இவ காதல் விஷயம் பிடிக்கலையா?
காதல் விஷயம் எனக்கு பிடிக்கலன்னு கிடையாது உப்புலி. பிரச்சனை அது இல்ல, பிரச்சனையே வேற.
என்ன?
என்ன உப்புலி என்னங்கிற? கண்ணனோட அம்மா மைத்திலிய பத்தி அந்த கோமலா மாமி ஒரு மாதிரி பேசினான்னு சொன்னியோ இல்லையா? அவ அந்த மாமி சரியில்லாதவ, ஒரு மாதிரி அந்த மாமா கூட மாமியோட இல்ல விட்டுட்டு போயிட்டாருன்னு சொன்னிய.
ஆமா ரங்கம், கோமலா மாமி மைதிலி பத்தி அப்படிதான் சொன்னா.
பிரச்சனை என்னன்னு இப்ப புரியறதா உப்புலி? ஏற்கனவே அத்திம்பேர் குடும்பத்துக்கும் நம்ம குடும்பத்துக்கும் ஆகாம இருக்கு. இதுல கல்யாண ஏற்பாட வேற நம்ம செஞ்சோம்னா அத்திம்பேருக்கு நம்ம மேல இருக்கிற கோபம் அதிகமாகாதா? எப்படிங்கிறியா? என்ன தப்பா நினைச்சுட்டு இருக்கிற அத்திம்பேருக்கு கோமலா மாமி மூலமா மைத்திலிய பத்தி நிச்சயம் காதுல போய் எட்டும். அதுக்கப்புறம் நம்மள ஜென்மத்துக்கு அத்திம்பேர் மன்னிக்கவே மாட்டார். இதெல்லாம் மட்டும் இல்ல உப்புலி, அமுதனுக்கு அக்கா பொண்ணு லட்சுமிய கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நம்ம ரொம்ப ஆசைப்பட்டு இருக்கோம். அது நிராசையாயிடுமே.
இப்ப எனக்கு என்ன பண்றதுனே புரியல உப்புலி. என் தங்க என்கிட்ட எந்த உதவியும் கேட்டதில்ல, முதல் தடவையா என்கிட்ட உதவி கேட்கறான்னு அமுதா என்கிட்ட சொல்றான். அவனுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? இது ஒரு பக்கம் இருக்க, என்கிட்ட இந்த விஷயத்த சொல்ல முடியாம, என் சம்மதத்தை என்கிட்ட நேரடியா கேட்கவும் முடியாம கோதை உள்ளுக்குள்ளேயே தவியா தவிச்சுன்னு இருக்காளே, அவளுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன் உப்புலி?
என்னால கேள்விக்கு பதில் சொல்ல முடியாத கேள்வியா கேட்டுன்னு இருக்க ரங்கம். ஆனா நான் உனக்கு சொல்ற ஒரே ஆறுதல், நல்லவாளுக்கு வர கஷ்டம் எல்லாமே மார்கழி மாச கால பனி மாதிரி வெளிச்சம் பட்ட உடனேயும் கரைஞ்சி போயிடும். இதை மட்டும் நீ மனசுல வச்சுக்கோ. ஆமா, இந்த விஷயம் ராகவனுக்கு தெரியுமோ?
தெரியும்பா,
சரி, ராகவனோட அபிப்பிராயம் என்ன?
மைத்திலிய பத்தி எனக்கு நன்னா தெரியும். அந்த மாதிரி நல்லவாளை பத்தி தப்பா பேசுறதே பெரிய பாபங்கிறார்.
ரங்கம், கோமலா மாமி சொன்னதை வச்சு மைதிலே நாம ஒரு மாதிரி எடை போடக்கூடாது. கோமலா மாமி என்கிட்ட பேசும்போது ஊர்ல எல்லாரும் பேசிக்கிறா அப்படின்னு இக்கு வச்சுதான் பேசினா. அதனால மைதிலி யாரு, அவ ஆத்துக்கார் யாரு, ஏன் விட்டுட்டு போனார், இந்த சாரங்கன் யாரு, இதெல்லாம் முதல்ல விசாரிச்சுட்டு நான் அப்புறமா உங்ககிட்ட சொல்றேன்.
இத நான் யாருக்கிட்ட எப்படி போய் விசாரிக்கிறது?
அந்த கவலை உனக்கு வேண்டாம், இது என்னோட பொறுப்பு. நீ வந்து டிஃபன் சாப்பிடு, எல்லாத்துக்கும் நல்ல வழி கிடைக்கும். வா, டிஃபன் சாப்பிட எழுந்துரு வா, நான் போய் ரெடி பண்றேன் வா. ராகவா.
வாங்கோ, உட்காருங்கோ. சொல்லுங்க மாமா.
ஏன்பா நம்மாத்த குழந்தைகள் தான் என்னை உப்பிலி மாமான்னு கூப்பிடுறதுன்னா நீயும் என்னை மாமாவாக்குறிய?
இத பாருங்கோ, நீங்க என்னை விட வயசுல மூத்தவர், சஷ்டியப்த பூர்த்தி பண்ணிண்டவர். ஒரு மரியாதைக்காக மாமான்னு கூப்பிட்டேன், தப்பா நினைச்சிட்டே.
நான் நீ ஏதோ கிண்டல் பண்றியாக்குன்னு நினச்சுட்டேன்.
மாமாங்கிற உறவோட பலம், அதனோட புனிதம், இதெல்லாம் தெரியாம எல்லாரும் தப்பு தப்பா பேசிட்டு இருக்கா. அதை ஒரு கேலியான வார்த்தையாவே ஆக்கி வச்சுட்டா. அதே மாதிரிதான் நீங்களும் நினைச்சுட்டு இருக்கேள்.
ஏன்னா நீங்களும் சென்னவாசி ஆயிட்டலனோ அதான்.
ராகவா, மாமாங்கிற வார்த்தைக்கு அர்த்தம், அதனோட புனிதம் எல்லாமே எனக்கு தெரியும். குழந்தை பிறந்ததுன்னா குழந்தைக்கு பேர் வைக்கும்போது மாமா தான் எழுதணும் அப்படின்னு சொல்லுவா. அவ்வளவு ஏன், ஸ்கூல்ல கொண்டு போய் குழந்தைய சேர்க்கணும்னு வச்சுக்கோயேன், அன்னைக்கு ஸ்கூல்ல நெல்லை பரப்பி அதுல போய் ஹரி சித்தரி ஓம் அப்படின்னு மாமா தான் எழுதுவா. கல்யாண சீர்ல கூட மொதோ சீர் மாமாவோட சீரா தான் இருக்கணும் அப்படிம்பா. அதெல்லாம் கூட எனக்கு நன்னா தெரியும். நீயே போய் என்ன?
நம்ம கிராமத்துல இருக்கிறப்போ எதிர் வீட்டுக்காரா பக்கத்து வீட்டுக்காரா ஏ தெருவில் போற பெரியவாளெல்லாம் ஆமா மாமான்னு தானே கூப்பிட்டுருக்கோம். அது ஏன் தெரியுமா? நம்ம வீட்டில் உள்ள ஆம்பளையா வேலையாவோ மற்ற காரியமாவோ வெளியில புறப்படுறச்ச அந்த நேரத்தில் நம்ம வீட்டில் இருக்கிற பொம்னாட்டிகளுக்கு ஒரு பாதுகாப்பா இருப்பா. தெருவில் உள்ள மற்ற பெண்களை அவ அவ சகோதரியா நினைச்சு வாழ்ந்துட்டு இருந்தா. அதனாலதான் அவளெல்லாம் நம்ம மாமான்னு கூப்பிடுறோம். அந்த சொல்லோட அர்த்தமே பாதுகாப்புங்கிறது தான் உப்புளி. இதை இப்பெல்லாம் எல்லாரும் கேலி பொருளா ஆக்கி விட்டா. நம்ம புராணங்களே எடுத்துங்களேன், கௌரவர்கள் கெட்ட பெயரோட வாழ்ந்ததுக்கு காரணம் அவளோட மாமா சகுனி தான். அவனோட கெட்ட புத்தியை தான் அவளுக்கு அவன் கொடுத்தான். அதே மாதிரி தான் அபிமன்யுவுக்கு அவன் தாய் மாமன் ஸ்ரீகிருஷ்ணன், அவரோட நல்ல குணங்கள் தான் அபிமன்யுவுக்கு இருந்தது.
நிச்சயமா ராகவா, மாமாங்கிற வார்த்தையில எவ்வளவு புனிதம் இருக்குன்னு இப்ப புரிஞ்சுடுத்து. இதை புரிஞ்சிக்காம நீ என்னை கிண்டல் பண்றியோ அப்படின்னு நான் நினைச்சுட்டேன். என்னை நீ மன்னிச்சிரு. பாவம் ரங்கநாயகி தனியா கஷ்டப்பட்டு சமையல் பண்ணிட்டு இருப்பா. அவளுக்கு நான் போய் ஹெல்ப் பண்றேன்.
இப்ப புரிஞ்சுட்டேல உப்புளி, மாமாங்கிற வார்த்தைக்கு எவ்வளவு அர்த்தம் இருக்கு, புனிதம் இருக்கிறதுன்னு.
ராகவா, ரொம்ப நன்னா சொன்னப்பா. நான் வரட்டுமா?
சரி.
அமுதனும் ரங்கநாயகியும் தனியா பேசினதை பத்தி ராகவன்ட்ட சொல்லலான்னு வந்தா ராகவன் என்னடான மாமா மேட்டரை வச்சு கன்ஃபியூஸ் பண்ணிட்டானே. ம், இன்னொரு நாளைக்கு ராகவன்ட்ட இந்த மேட்டரை சொல்லித்தான் ஆகணும்.
தாத்தா பாட்டி,
என்னடா?
ஆ நான் சத்த வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
ஏண்டா சண்டே அன்னைக்கு ஒரு நாளாவது எங்களோட இருக்கப்படாதா? எங்க கிளம்பிட்ட?
ஐயோ, ஆண்டி பார்க்க போறேன் தாத்தா.
எந்த ஆண்டி?
அதான் கோயிலை மீட் பண்ணேன், அந்த ஆண்டி தான். சரி, நீங்க லஞ்சில் எடுத்து வைங்கோ, நான் போய் பார்த்துட்டு உடனே வந்துடுறேன். பாய்.
என்னன்னா இந்த புள்ளையாண்ட ஆண்டி ஆண்டின்னு அலைஞ்சின்னு இருக்கான். இவன் ஏதாவது உளறி வச்சு ரங்கநாயகி எல்லாம் புரிஞ்சுடுத்துனா எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணா.
நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் ராகவனுக்கு இப்பவே ஃபோன் பண்றேன். ஜானகி ரங்கநாயகியை மீட் பண்ணாதபடி அவனை பார்த்துக்க சொல்றேன்.
பண்ணுங்க, ஃபோன் பண்ணுங்க. என்ன என்ன ஆச்சு? என்னன்னா?
கிடைக்க மாட்டேங்கிறத,
ஐயோ
நாட் ரீச்சபிள்னு வருது.
பெருமாளே, ஏன் இப்படி சோதிக்கிற?
ஹாய் கோதை.
ஹாய், வாங்கோ, உள்ள வாங்கோ.
ம், நைஸ் ஹவுஸ்.
Thanks.
என்னை இங்க எதிர்பார்க்கல?
ஆமா, பிளசன்ட் சர்ப்ரைஸ். உட்காருங்கோ.
யா thanks. அப்புறம் எப்படி இருக்கீங்க?
I'm fine.
அன்னைக்கு உங்களை காரில் ட்ராப் பண்ணப்போ you looking very tensed. அதான் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டு போலான்னு வந்தேன். Are you okay now?
Yes sir.
ஆத்துல ஆண்டி இல்லை?
ஆ இருக்காளே, ஒரு நிமிஷம் கூப்பிடுறேன். அம்மா, அம்மா.
வரேண்டி. என்ன? அட ஆ,
நமஸ்காரம் ஆண்டி, எப்படி இருக்கேல்?
நமஸ்காரம்பா. சௌக்கியமா இருக்கேன். ஆர் ஜே ராமன், உட்காரு.
ஆ
அப்புறம்
பரவாயில்லையே, மறக்காம பேர்ல இன்னும் ஞாபகம் வச்சுட்டு இருக்கேல்.
மறக்க முடியுமா? ஆமா, அன்னைக்கு உங்க தாத்தா தேடின்னு இருந்தியே, கண்டுபிடிச்சியா? எங்க போயிருந்தாரா?
அதை ஏன் கேட்கிறேன் போங்க. நான் எப்படி என் தாத்தாவை தேடிட்டு இருந்தேனோ அதே மாதிரி என் தாத்தா என்ன தேடிட்டு இருந்தாராம். நீங்க இந்த பக்கம் போனேன்ல, அப்பதான் அவர் வர்றார். கொஞ்சம் சீக்கிரமா வந்திருந்தாருன்னா உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருந்திருப்பேன்.
அதுக்கு என்னப்பா, இன்னொரு வாட்டி இன்ட்ரடியூஸ் ஆயிண்டா போச்சு.
ம், அதுவும் கரெக்டு தான். என் தாத்தா அடிக்கடி சொல்லுவார், வாழ்க்கையில நம்ம யாரையாவது மீட் பண்ணணும்னு இருந்தா கண்டிப்பா நம்ம அவளை மீட் பண்ணி தீருவோமா.
இருக்கலாம்ப்பா, பெரியவா சொன்னா அது கரெக்டா தான் இருக்கும்.
வாங்க வாங்க. ஆர் ஜே ராமன் அன்னைக்கு கோவில்ல பார்த்தேன்னு சொன்னேன்னு ஒரு பிள்ளையாண்டானே, இவனை தான் எங்க ஆத்துக்காருப்பா.
Hello uncle, what a surprise!
ah
உங்களை நான் இங்க மீட் பண்ணணும்னு எதிர்பார்க்கவே இல்லை. என்ன அங்கிள், என்னையும் இங்க எதிர்பார்க்கல, அதான் தகிச்சு போய் நிக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
கரெக்டா?
என்ன இந்த பிள்ளையாண்டான உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா?
ஆ தெரியும் ரங்கம்.
நல்லாவே தெரியும். அங்கிள் மும்பை வரப்போலாம் என்னை பார்க்காம போகவே மாட்டார். இப்பதான் ஒரு ஆறு மாசமா அங்கிள் அடிக்கடி மீட் பண்ண முடியாம போயிடுது.
ஆ
ஏன் அங்கிள், நீங்க ஆறு மாசமா மும்பை பக்கமே வருது இல்லையா?
அது வேலை கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுத்தோ, அதான் வர முடியல.
சரி,
அப்பா, இவர் எப்படிப்பா உங்களுக்கு தெரியும்?
ஆ
இவரை பார்க்க தான் நீங்க மும்பைக்கு போவேளா?
அது அது
என்ன கோதை இப்படி கேட்டுட்ட? நான் சின்ன வயசுல இருக்கும் போதுல இருந்தே அங்கிள் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். என் தாத்தா மீட் பண்ண அடிக்கடி ஆத்துக்கு வந்துட்டு போவார்.
ஆமா ரங்கம், இவர் தாத்தா பாம்பேல பெரிய ஆளு, பிசினஸ் மேக்னெட், ஆட்டோமொபைல் லைன்ல பெரிய கிங்கு. நான் இந்த அளவுக்கு பிசினஸ்ல வளர்ந்துருக்கேன்னா அதுக்கு அவர் தாத்தா தான் காரணம்.
அப்படின்னா உங்க தாத்தா பேர் என்ன?
என் தாத்தா பேரா ஆர் வி ஜி பால்.
ஆமா ரங்கம், இவர் தாத்தா ரொம்ப நல்லவரு.
ஏன் அங்கிள், நான் எத்தனை தடவை ஆண்டி ஆயிஷன் வாங்கன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா?
ஆ
நீங்க ஒரு தடவை கூட ஆயிஷன் வரவே இல்லை.
அது
ஆனா இப்போ பார்த்தேல, நானே ஆண்டியை மீட் பண்ணியாச்சு. ஃபோன் ஃபோன் அடிக்கிறது எடுங்க.
ஆ ஓ ஆ நீங்க பேசிட்டு இருங்கோ, இதோ வந்துடுறேன்.
ஆ
ஆ சரி.
சார், நான் ஒரு பெரிய இக்கட்ல மாட்டின்னு இருக்கேன்
தெரியும் ராகவா, ஜானகி அங்க வந்திருக்கானா?
சார். ஆமா சார்.
அவன் இங்கேருந்து கிளம்பின உடனே நான் உனக்கு ஃபோன் போட்டேன், நாட் ரீச்சபிள்னு வந்தது. ஜானகி பத்தின உண்மை ரங்கநாயகி தெரியவே கூடாது. தெரிஞ்சதுன்னா நாம இவ்வளவு வருஷமா காப்பாத்தின்னு வந்த ரகசியத்துக்கு அர்த்தமே இல்லாம போயிடும்.
ஆஹா
ஜானகியை ஜாஸ்தி பேச விடாம பண்ணி உடனே அனுப்புற வழியை பாரு.
ஆ சரி சார், நான் பாத்துக்கிறேன்.
அன்னைக்கு கோவில்ல நானும் தாத்தாவும் பிரிஞ்சது. அவரை நான் தேடிட்டு இருந்தப்போ நீங்க ரெண்டு பேரும் அக்கறை என்கிட்ட வந்து பேசினது, நீங்க எனக்கு தாயார் குங்குமம் கொடுத்தது. அப்புறம் ஒரு நாள் நான் கோதைய கோகுலம் சாஃப்ட்வேர் ஆஃபீஸ்ல மீட் பண்ணது. அங்க அவகிட்ட அட்ரஸை வாங்கிட்டு இங்க வந்து பார்த்தா ராகவன் அங்கிள் இருக்கார். இதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது எல்லாமே எனக்கு மேஜிக்கா தோன்றது. என்ன அங்கிள், நான் சொல்றது சரிதானே? யாரோட வாழ்க்கையிலாவது இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்தது உண்டா? I'm a very lucky person.
ஆ ஆமா.
Uncle, இனிமே அடிக்கடி நான் ஆண்டியும் கோதையும் பார்க்க ஆத்துக்கு வந்துடுவேன்.
ஆ
ஆ
உனக்கு எதுக்குப்பா கஷ்டம்? நீ ரொம்ப பிஸியானவன், நீ அடிக்கடி இங்க வரணுங்கிற அவசியமே இல்ல. என்ன?
சும்மா இருக்கும் அங்கிள், மனசுக்கு பிடிச்சவளை பார்க்க வர்றது என்ன கஷ்டம் இருக்கு? ஆண்டி எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, கண்டிப்பா நான் இங்க வருவேன். நீங்க எனக்கு பர்மிஷன் தர தேவையில்லை.
அதானே அவர் என்னத்தையோ சொல்லிட்டு இருப்பார்.
ம் ம்
இந்த பாரு, நீங்க வா, எப்ப வேணாலும் வா, ஏன் இங்கேயே இருக்கிறதுனால இருந்துக்கோ, ஓகேவா?
ஆஹா, thank you so much aunty. ம், உங்க எல்லாரையும் பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன அமுதன் மட்டும்தான் மிஸ்ஸிங். என்ன அங்கிள் பார்க்குறேல்? அமுதனையும் நான் எப்பயோ மீட் பண்ணிட்டேன். உங்க ஃபேமிலியிலே நான் கடைசியா பார்க்குற நபர் நீங்க தான். ஆண்டி, நீங்க ஒரு நாள் எங்க ஆத்துக்கு வரணும், என் தாத்தா பாட்டியை மீட் பண்ணணும். அவளை மீட் பண்ணலாம் ரொம்ப சந்தோஷப்படுவேல்.
கண்டிப்பா வரோம்ப்பா.
அங்கிள், இவாளை நீங்க தான் ஆயிஷன் வரணும்.
ஆ ஆ ஆ
என்ன எனக்கு ஒன்றும் புரியல. நீங்க மும்பை வரப்போல என்கிட்ட ஜாலியாக சந்தோஷமா பேசிட்டு இருப்பேல். இப்போ என்னடானா நான் எந்த கேள்வி கேட்டாலும் ஒன் வேர்ட் ஆன்சரா சொல்லிட்டு இருக்கேன்.
அது ஒன்றும் இல்லை, கொஞ்சம் ஒர்க்கு டென்ஷன் அதான்.
சரி ஓகே ஆண்டி, எனக்கு டைம் எடுத்து நான் ஆத்துக்கு கிளம்புறேன்.
இருப்பா, சமையல் ஆயிடுத்து ஒரு வாய் சாப்பிட்டு போலாம்.
ரங்கம், அவர் சாப்பிட்டு வந்திருப்பார், எதுக்கு அவர் தொந்தரவு பண்ணிட்டு இருக்க?
என்ன?
ஆமா ஆண்டி, தாத்தா பாட்டி எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பா.
ஆ
நான் அவ கூட தான் போய் சாப்பிடணும். இன்னொரு நாள் நான் இங்கே வந்து ஆறாம் முறை சாப்பிட்டு போறேனே.
ஆ
சரிப்பா, போயிட்டு வா,
சரியா? ஓகே, வரேன் அங்கிள், வரேன் ஆண்டி.
ஆ
பாய்.
ம் பாய்.
பாய் கோதை. ஆ, உங்க எம்டி கேட்டதா சொல்றியா?
Okay sir.
என்ன சார், நான் உன்னை என் தங்கச்சியா நினைச்சிட்டு இருக்கேன், அப்புறம் என்ன சார் சார்ன்ட்டு? Call me Raman.
Okay Raman.
Bye Kothai.
என்ன இந்த பிள்ளை உங்களுக்கு இவ்வளவு நாளா தெரிஞ்சிருக்கு, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையே.
அது வேற ஒன்றும் இல்லை ரங்கம், பிஸ்னஸ் விஷயமா ஒரு நாளைக்கு நூறு பேருக்கு மேலே பார்த்துட்டு இருக்கேன். அவ எல்லார பத்தியும் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க முடியுமா?
நீங்க கேக்குற கேள்வி வாஸ்தவம்தான். ஆனா இந்த பையன் ராமனை பார்த்தா மூணாவது மனுஷன் மாதிரி தெரியலன்னா நம்மாத்து மனுஷா மாதிரி தான் தோன்றது. படபடன்னு பேசுறான், பாசமா இருக்கான், மனசெல்லாம் என்னமோ பண்றது. ம்
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.